வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா tnusrb police கான்ஸ்டபிளுக்கான இறுதிக்கட்ட முடிவுகள் எப்போது வெளியாகும், இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் வருமா, அதுக்கு முன்னாடியே வரதுக்கு சான்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரோ ஓவரால் நான் என்ன மார்க் இருந்தால் செலக்ட் ஆவேன், அதை பற்றி எதுவும் ஐடியா இருக்கா, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சில ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதை பற்றி ஒரு தகவலை உங்ககிட்ட சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். அந்த தகவலை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த tnusrb police கான்ஸ்டபிளுக்கான ரிசல்ட் டிலே ஆனதுக்கு காரணமே இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேண்டிடேட் கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாரு. அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிருச்சு. ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி இப்படி ப்ராசஸ் நடத்திட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த கோர்ட்டு கேஸை வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்லேருந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எலெக்ஷனும் ஆரம்பிச்சிருச்சு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் ஒன்றும் வெளியிடாமலே இருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷனுக்கும் ஆல்ரெடி வெளியிட்ட ஒரு செலெக்ஷன் ப்ராசஸுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி தேர்தல் கமிஷனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு தான் வெளியிடக்கூடாது. ஆல்ரெடி இருக்கிற வேலைவாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அடுத்தடுத்த ப்ராசஸ்க்கான அறிவிப்பு எல்லாமே வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் தரப்புலன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா tnusrb தரப்புலேருந்து இதுக்கான ரிசல்ட் ஒன்றும் அப்டேட் பண்ணவே இல்லை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் மூலியமாக தான் இந்த தேர்தலுக்கு பணம் எதுவும் கொடுக்குறாங்களா இல்லையான்னு சொல்லி நிறைய விதமான செக்கிங் போஸ்ட்லாம் அமைச்சு அந்த ப்ராசஸே வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ரிசல்ட் அப்டேட் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே மெடிக்கல் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணி ஆகணும். மேபி வந்து பார்த்தீங்கன்னா அதை கண்டக்ட் பண்ணுறதுக்கு இவங்க ரொம்ப டஃப்பாகவே இருக்கும். ஏன்னா இருக்கிற போலீஸ் ஸ்ட்ரென்த்தே அவங்களுக்கு காணலை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டியூட்டிக்கு அங்கங்கே போலீஸை போடுறதுக்கு இந்த செக்கிங் பண்ணுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போலீஸ் பற்றாக்குறையாக தான் இருக்குது. இந்த நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன் ரெக்யூர்மெண்ட் போட்டு அதுக்குன்னு ஒதுக்குனாங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் பற்றாக்குறையாயிரும். அந்த ஒரு காரணத்தினால ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே பண்ணிட்டு இருக்காங்க. மேபி வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு அப்புறம் தான் ரிசல்ட் வெளியாகும் அப்படின்னு சொல்லி நிறைய விதமான சான்சஸ் இருக்குது. இன்னும் பெரிய பெரிய யூடியூப் சேனல் கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துடும் அப்போ வந்துடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் ஒன்றும் வெளியாகவே இல்லை. மேபி நான் நினைக்கிற வரையும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு அப்புறம் தான், தேர்தல் முடிஞ்சு ஒன் ஆர் டூ வீக் கழிச்சு தான் ரிசல்ட்டை கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவாங்க. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரோ நான் என்ன மார்க் இருந்தால் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு எண்பத்தாறு மார்க் மேலே நீங்கள் ஜென்ரல் கம்யூனிட்டியில் இருக்கீங்கனாலே போதும், நீங்கள் வெயிட் பண்ணலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு ஏதாவது கம்யூனிட்டியில் இருக்கீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மார்க் வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. அந்த மார்க்குள்ளே ஆவரேஜாக நீங்கள் இருந்தாலே செலக்ட் ஆகிறதுக்கு அதிக விதமான சான்ஸ் இருக்குது. ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ரிசல்ட் வெளியாகும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எதிர்பார்க்கப்படுது. ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரிசல்ட்டை எப்போ அப்டேட் பண்ணாலும் மறக்காமல் நம்ம சேனல் மூலியமாக தெரியப்படுத்துவோம். அதனால இங்கே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.